கடகராசி அன்பர்களே, மே மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கக்கூடிய Sukra பெயர்ச்சியால் என்ன நன்மை என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடகத்துக்கு சுக்கிரன் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்தை தரக்கூடியவன், அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் அந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் இப்போ உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். அந்த 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். ஸோ அந்த இடத்தில் வந்து சுக்கிரன் அமையும் போது இந்த சுக்கிரனால இந்த மிதுன, அதாவது கடக அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தை ஆக்டிவேட் பண்ண போறார். அந்த 4ஆம் இடம் என்பது என்ன? வீடு வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ சுக்கிரன் 10ஆம் இடத்திலிருந்து தனது சம சப்தம பார்வையாக அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ சுக்கிரன் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறார். அப்ப என்ன? தாய் நன்றாக இருக்க போகிறது, தாயினுடைய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது, தாய் சார்ந்த தாய் வர்க்கம் ரீதியாக இருந்தவர்களுடைய நல்ல உறவு பேண போகிறீர்கள். அதே சமயத்தில் வீடு வாகனம் வாங்கணும் என்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் குறிப்பாக எப்போ வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அந்த சுக்கிரன் இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே பிரயாணம் பண்றார். அப்போ வலிமையாக இருக்கிறது அந்த காலகட்டம். வீடை வாங்குறது, வீட்டை ஆல்டர் பண்றது, வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் செய்வது, வீடு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களுக்கும் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள், ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி மகிழக்கூடிய ஒரு உன்னத காலகட்டமாக இந்த Sukra peyarchi இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே உங்களுடைய மனசு சரியில்லை, வாங்கலாம்னு நினைச்சோம், ஆனால் வாங்க முடியல, வாங்கினாலும் அது ஏதாவது ஒரு பிரச்சனை. ஸோ இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடிய சுகபோகங்கள், அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தன்மையில் இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு கடந்த 2 வருடங்களாகவே விளைவித்த பொருள்கள் மூலமாக லாபங்கள் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, மனக்குழப்பத்தோடவே இருந்த உங்களுக்கு இப்போ இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் தன்னம்பிக்கை கொடுக்கும். விவசாயத்தில் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக இந்த மாதம் கணிசமான லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மனதில் தெளிவு பெறும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற அறிவு உங்கள் ஞானத்துக்கு நிச்சயமாக புலப்படுத்தும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும்னா இந்த 30ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 30லிருந்து 12ஆம் தேதி வரை கேதுவோட நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கார், பிரயாணம் பண்றார். கேது 2ஆம் இடத்தில் இருக்கார். வாக்கு கரெக்டாக இருக்கணும். வேலையில் தொழிலில் வாக்குல நீங்கள் ஏதாவது குழப்புனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். அப்போ வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். முன்பின் தெரியாதவரை நம்பி எதையும் செய்யக்கூடாது இந்த காலகட்டத்தில். அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் கவனம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு செல்லணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ Sukra 10ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு இந்த கடகராசி அன்பர்கள் இடம் கொடுக்கக்கூடாது. அப்ப கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொள்ளணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். சார், நான் என்னுடைய வேலையில் தொழிலில் எப்போ சார் நமக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் 25ஆம் தேதி அந்த Sukra தன்னுடைய சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சூரியன் என்பது 2ஆம் அதிபதி, தனஸ்தானாதிபதி. அவர் எங்க இருக்கார்? லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ நிச்சயமாக இந்த ஜூன் மாதம் 25க்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதார விஷயத்துல ஒரு என்ன சொல்றது, ஒரு இரட்டிப்பு தன்மைங்கிறது உண்டு, லாபம் உண்டு, மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஸோ இது நிச்சயமா இந்த ஜூன் 25க்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது இந்த கடகத்துக்கு. எண்ணியவை நடக்கும், தொழில் மாற்றங்கள் உண்டு, நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் உண்டு, ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். நல்ல வேலை செட்டில் ஆகலை, தான் படித்தது ஒன்று, தான் செய்கிறது ஒன்று, ஏன்னா 2 வருஷமாக வேலையில் திருப்தி இல்லாத தன்மை, மாறிட்டே இருந்தேன், குழப்பமாக இருக்குது, தெளிவு இல்லை. இப்போ தெளிவு இருக்கும், தெளிவான மாற்றங்கள் உண்டு, படித்த படிப்புக்குண்டான அனுகூலம் உண்டு, அங்கீகாரம் உண்டு. மெயினா இந்த கடகராசி என்பவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல, மதிப்பு மரியாதை கிடைக்கல, கௌரவம் கிடைக்கல, தனக்குண்டான ஒரு பட்டம் கிடைக்கல, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லை, வெகுமதி இல்லை என்று இருக்கக்கூடிய கடகத்துக்கு இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் நன்மைகள் உண்டு. அது குறிப்பாக ஜூன் மாதம் 25க்கு அப்புறம் சூப்பராக இருக்க போறீங்க. தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், திருமண வாய்ப்புகள் கைகூடும்.
திருமண வாய்ப்புகள் கைகூடும். ஏன்னா 2.5 வருஷமா கணவன் மனைவிக்குள்ள, அதாவது ஒரு இடத்துல இல்லாம மாறி மாறி இருந்தவங்க எல்லாம் இப்போ ஒன்று கூடக்கூடிய தன்மை, திருமண சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அல்லவா, அந்த ஜூன் மாதம் 12லிருந்து 25 அப்பெல்லாம் நிறைய சக்சஸ் நடக்கும். காதல் நிறைய அனுபவங்கள் கொடுத்தது. காதல் உறவுகள்ல நிறைய அனுபவங்களை கடகராசி என்பது இருந்தது. காதலுக்குள்ள இறக்குச்சு, அதுக்குள்ள போனீங்க, அதுக்குள்ள பிரச்சனையை அனுபவித்தீங்க, மனவேதனை அடைந்தீங்க, இப்படி நிறைய நான் சொல்லலாம். ஸோ அந்த காதல் உறவுகள் எல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். உறவுகளை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ஏற்கனவே இருந்த உறவுகள் பிரிந்து போனவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த கடகத்துக்கு சிறப்பு. எத்தனை உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போச்சு, ஆசையாசையாக இருந்த நிறைய சொல்லலாம். சகோதர விஷயத்துல பிரச்சனை இருந்தது, உங்களுடைய பார்ட்னர் விஷயத்துல பிரச்சனை இருந்தது, நண்பர்களால பிரச்சனை ஏற்பட்டது, கூட்டாளிகளால பிரச்சனை இருந்தது, ஒரு புதிய உறவு ஒன்று ஏற்பட்டு அந்த உறவுனால சில கசப்புகளை உருவாக்கியது. இப்படி நிறைய உறவுகள் உள்ள வந்து அதுக்குள்ள ஒரு பிரச்சனையை கொடுத்து அப்படியே போனதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். இனி கடகம் நிறைய அனுபவங்களை சந்தித்து விட்டது. நிறைய விஷயத்துல, கடன் விஷயத்துல, எதிர்ப்பு விஷயத்துல, பகை விஷயத்துல, ஹெல்த் விஷயத்துல பல சோதனைகளை சந்தித்தீர்கள். இனி அப்படியே அதிலிருந்து விலகி தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி இப்படித்தான் நான் இருக்க போறேன், அப்பா கடந்து விட்டது என்கின்ற அந்த உணர்வோட இப்ப அடுத்த பரிணாமத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு. சுகபோகங்கள் நல்லா இருக்க போது. கலைத்துறையில் இருந்தவர்கள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இப்போ புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்டைல் இருந்தவங்களுக்கெல்லாம் அனுகூல வாய்ப்புகளை தரும். எல்லாமே இந்த ஜூன் மாதம் 25க்கு அப்புறம் இந்த கடகத்துக்கு அனைத்து விதமான சுக போகங்கள் அனுபவிக்கக்கூடிய தன்மை சிறப்பாக அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.